முதுகு ஃபுல்லாக அல்லது கை ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஹெட்ஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் மாதிரியே முதுகுலாம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதுலேயே வந்து கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செட் ஆகாது. சோரியாசிஸில் போட்டாலே வந்து அந்த ட்ரைனஸ் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். யார் யாரெல்லாம் கடலை மாவு எந்த தோல் இன்ஃபெக்ஷனுக்கு போடலான்னு பார்த்தீங்கன்னா, சோப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து ப்ரீத் பண்ணக்கூடாது. ஒரு மாதிரி ஆக்னியோ பிளாக் ஹெட்ஸோ வந்து ஸ்கின்ல வந்து டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டேன் ரிமூவல் பொறுத்த வரைக்கும் தக்காளி அண்ட் சுகர் ஸ்க்ரப் வந்து யார் யாருக்கெல்லாம் ஆக்னி இருக்குது, அடிக்கடிக்கு வந்து open pores இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாமே வந்து லெமன் வந்து தோலை வந்துட்டு ரோஸ் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி பேக்காக யூஸ் பண்ணும்போது ஜாலைன் தெரியுது, இல்லை சிரிச்சா அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் ஷாகி ஆகி திருப்பி பொசிஷனுக்கு வரத்துக்கே வந்து லேட் ஆகுது, சுருக்கம் உழுவுது அப்படின்னு. ஸ்கின் ஃபேர்னஸ் ஆகட்டும், க்ளோயிங்காக ஒரு ஷைன் கிடைக்கணும் அப்படின்னா டெய்லியுமே வந்து நீங்கள் அவகேடோ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 2-3 நெல்லிக்காயை வந்து நம்ம காலையில் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வடிச்சிட்டு தேவைப்பட்டால் உப்பு மிளகு இல்லை ஹனி கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது மாய்ஸ்சரைசர் வந்து ஜென்ரலாக கோகோனட் ஆயில் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அப்படி இல்லைனா சாஃப்ரானு, எலாச்சி, ஏலக்காய் இதெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு நம்ம ஸ்ப்ரே மாதிரி வெட்டிவேர் அரோமா ஆயில் இருக்குல்ல அதோட சேர்த்து பட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மாய்ஸ்சரைசர். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இந்த ஊத்துக்குழி வெண்ணன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து ஏலாதி சூரணம்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதோட மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரப் மாதிரி. நலங்கு மாவு அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கிச்சிலி கிழங்கு, கருஞ்சீரகம், காட்டு ஜீரகம், வெட்டி வேறு, ரோஸ் பெட்டல்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடங்குனது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஸ்கின் ஃபேர்னஸ்க்காக குளூட்டோதயோன் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போடுறோம். இப்போ ரீசெண்டாக கூட ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் லைன் சர்ஜரிக்காக ஹைதராபாத்ல ஒருத்தர் போய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டார். நார்மலாகவே குளூட்டோதயோன் ரிச் ஃபுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவகேடோ, அஸ்பாரகஸ், ஸ்பினாச்சு, ப்ரக்கோலி இதுல எல்லாமே வந்து.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்.
அண்ட் ஸ்கின் க்ளோயிங் அப்படின்றது இப்போ நிறைய பேருக்கு ஒரு பெரிய மோகம் ஆயிடுச்சு. ஏன்னா மேக்கப் போட்டு நம்மளை காட்டிக்கிறத தாண்டி நேச்சுரலாகவே என் ஸ்கின் வந்துட்டு பயங்கர க்ளோவா அப்படி கிளாஸி லுக்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒருத்தவங்களோட ஸ்கின் ட்ரை ஸ்கின்னா இல்லை oily ஸ்கின்னான்னு எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது?
ஓகே, இப்போ ஸ்கின் வந்து ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு நெயில் வச்சோ அல்லது வேறு ஏதாவது வச்சு இப்படி சுரண்டும் போது அங்கே வந்து என்ன மாதிரியான டெக்ஸ்சரில் நம்ம ஒரு லைன் போடுறோமோ அது அப்படியே வந்து வெள்ளையாக தெரியுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கின் ட்ரையாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ஒரு தேய்க்கிறோம் நெயில் வச்சு அப்படின்னா அது வந்து என்ன மாதிரி நம்ம மார்க் பண்ணுறோமோ அது வந்து கண்ணுக்கே தெரியல அப்படின்னா அவங்க ஸ்கின் வந்து நேச்சுரலாக ஓகேவாக இருக்குது, இருக்கிற தேவையான ஹைட்ரேஷன் இருக்குது, ஆயிலும் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அதனோட அர்த்தம். ஸோ அதை வச்சு அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் அடிக்கடிக்கு பித்த வெடிப்பு, காலில் வந்து கிராக் உழுவுது, அல்லது ஸ்கின்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஸ்கின் வந்து பிரேக் ஆகிருக்கும், போர்ஸ் நிறையா இருக்கும். ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரையாக இருக்குது அப்படின்னா நிறையா மாய்ஸ்சரைசரோ அல்லது ஆயில், கோகோனட் ஆயிலோ அந்த மாதிரி போடுறது, வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கிறது, தண்ணி நிறைய குடிக்கிறது, கூலண்டான ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, இந்த சப்ஜா சீட்ஸு, நன்னாரி சர்பத்து, இளநீர் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கிறது. ஸோ இப்படி வந்து அவங்க பாடி வந்து கூலிங் பண்ணிக்கலாம்.
அண்ட் இப்போ நீங்க சொன்ன மாதிரி மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்கிரீன் இந்த ரெண்டு விஷயமும் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா எல்லாருமே ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லைன்னா நீங்க வெளியே போக முடியாது அப்படின்ற அளவுக்கு. ஆனா சில பேருக்கு இந்த மாய்ஸ்சரைசரும் சரி இந்த சன்ஸ்கிரீனும் சரி சரியா எந்த பிராண்ட்லயுமே ஃபிட் ஆகாது. அப்படி இருக்கும்போது நேச்சுரலா எந்த மாதிரி விஷயத்த மாய்ஸ்சரைசரா நம்ம யூஸ் பண்ணலாம்?
ஓகே, இப்போ மாய்ஸ்சரைசர் வந்து ஜென்ரலாக கோகோனட் ஆயில் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா சாஃப்ரானு, அதுக்கப்புறம் எலாச்சி, ஏலக்காய் இதெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு நம்ம ஸ்ப்ரே மாதிரி வெட்டிவேர் அரோமா ஆயில் இருக்குல்ல, அதோட சேர்த்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அது வந்து பாடி மிஸ்டாகவும் இருக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து ஸ்கின்னுக்கான ஹைட்ரேஷனும் கிடைக்கும். இது இல்லாமல் சந்தனம் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அது வந்து ஒரிஜினலாக இருந்தது அப்படின்னா நம்ம இழைச்சி அதை வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து காயக்கல்பமாகவே ஆக்ட் ஆகும். ஸோ நிறைய அதாவது சித்தி அடைஞ்சவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா சந்தன தைலம் தான் வந்து போடுவாங்க. இப்போது ஒரு உடலோடையே வந்து சமாதி ஆகுறாங்களா அவங்களுக்கு எல்லாமே அது போட்டு பாடி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கே அது வந்து ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அது எதுக்காக சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு வந்து பாடி ப்ரிசர்வேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா நம்மலாம் வந்து அதை அப்ளை பண்ணோம்னா டெஃபினட்டாக வந்து ஸ்கின்னும் க்ளோயிங்காக இருக்கும், அது வந்து குளிர்ச்சியும் வந்து கொடுக்கும். ஸோ கோகோனட் ஆயில் ப்ளஸ் இந்த சாண்டில், அதுக்கப்புறம் பட்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் மாய்ஸ்சரைசர். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இந்த ஊத்துக்குழி வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அது நிறைய இப்போ சிட்டிஸ்லேயே கிடைக்குது. அதை எடுத்து ஏலாதி சூரணம்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப் மாதிரி பாடி ஃபுல்லாகவே வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணோம்னா நல்லா ஸ்கின் வந்து குட் மாய்ஸ்சர்டாகவும் இருக்கும். உடலினுடைய ஹீட்டை ஃபுல்லாக அந்த பட்டரை எடுத்துரும். இந்த ஹீட் பாயில்ஸோ வேறு ஏதாவது பிளெமிஷஸோ வந்து வராமல் ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் தான். ஃபேஸ் வாஷுமே நிறைய பேருக்கு செட் ஆகாம கடலை மாவு இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்றாங்க. ஆனா எந்த ஒரு விஷயம் யூஸ் பண்ணா ஃபேஸ் வந்துட்டு கொஞ்சம் க்ளோவிங்கா இருக்கும் ரெகுலரா இதை போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணா?
ஸோ பொதுவாக வந்து கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செட் ஆகாது. கடலை மாவை பொறுத்த வரைக்கும் சோரியாசிஸில் போட்டாலே வந்து அந்த ட்ரைனஸ் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். யார் யாரெல்லாம் கடலை மாவு எந்த தோல் இன்ஃபெக்ஷனுக்கு போடலான்னு பார்த்தீங்கன்னா ரிங்வம் சொல்லக்கூடிய படர்தாமரை இருக்கிறவங்க, அதாவது ரிங்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற மாதிரி மெயினாக வந்து ஸ்வெட் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த மாதிரியான இடுக்குகளில், கிராயின் ரீஜன்ஸோ இல்லை ப்ளவுஸ் ஏரியாலையோ வந்து வேர்வை தங்கி தங்கி இப்போ திடீர்னு கிச்சனில் போய் ஒர்க் பண்ணுவாங்க, இந்த வெயிலில் வந்து அப்படியே வேர்த்து போயிடும். திருப்பி ஹாலுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து ஃபேனில் இருப்பாங்க, திருப்பி உள்ளே போய் ஒர்க் பண்ணுவாங்க. இப்படியே வந்து அந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்வையிலே ஊறி ஊறி அங்கே வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னால அவங்களுக்கு வந்து இந்த படர்தாமரைன்னு சொல்லக்கூடிய ரிங்வம், அது ஏன் படர்தாமரைன்னு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படர்ந்துக்கிட்டே போகும். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒருத்தட்டிருந்து இன்னொருத்தட்ட பரவக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அவங்களுக்கு வந்து அந்த படர்தாமரை இருந்துச்சு. அவங்களோட துணியோட அவங்களோட சிஸ்டர் துணியும் போட்டு வாஷ் பண்ணி அவங்களுக்கும் அது இன்ஃபெக்ஷன் வந்து இப்போ அவங்க அம்மாவுக்கும் வந்துருச்சு. ஸோ அதனால் இது வேர்வையிலேருந்து உருவாகிற ஒரு விஷயமா இருந்தாலும் இது வந்து டோபிஸ் டிசீஸ்னே சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தோட துணியும் போட்டு ஒன்றா போட்டு வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து ஈரத்தன்மையாகவும் கருப்பாகவும் சொரணா இருக்கும். அப்போது அந்த ஈரத்தன்மை போகிறதுக்கு கடலை மாவு அவங்களுக்கு யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். பட் சோரியாசிஸில் இது யூஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக இருக்கிறவங்க கடலை மாவு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தேன், இது மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து மஞ்சள் தூள் நிறைய போடணும். அது கஸ்தூரி மஞ்சள் நிறைய போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேன் ஒரிஜினலாக இருந்தால் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து skin rejuvenation, dead cells remove பண்ணுறதுக்கு, ப்ளஸ் ஸ்கின் வந்து க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ அதே மாதிரி ஸ்கின் க்ளோயிங்கா இருக்கிறதுக்காக நேச்சுரல் சோப், ஆர்கானிக் சோப்புன்ட்டு நிறைய வந்துருச்சு மார்க்கெட்ல. ஸோ அந்த மாதிரி வீட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாமா? ஆர் இந்த விஷயங்கள்லாம் நிஜமாலுமே ரிசல்ட்ஸ் கொடுக்குதா?
சோப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து ப்ரீத் பண்ணக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வேக்ஸ் மிக்ஸ் பண்ணுறாங்க அந்த கெட்டித்தன்மைக்காக. ஸோ அப்போ வந்து நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த வேக்ஸோட செடிமெண்டேஷனால ஸ்கின் வந்து ப்ரீத் பண்ண முடியாமல் நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதிரி ஆக்னியோ பிளாக் ஹெட்ஸோ வந்து ஸ்கின்ல வந்து டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ சித்தால பொறுத்த வரைக்கும் நிறைய தேன் மெழுகு யூஸ் பண்ணுறோம். ஸோ ஹனிகோம்லேருந்து நம்ம அந்த தேன் மெழுகு யூஸ் பண்ணும்போது it's an organic, அது வந்து ஈஸியாக வாஷ் அவுட் ஆயிரும். பட் வெள்ளை மெழுகு போடும்போது உங்களுக்கு வந்து நிறைய சோப்பெல்லாம் வெள்ளை மெழுகு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால ஸ்கின் ப்ரீத்தை வந்து தடுக்குது. பட் ஆல்வேஸ் வந்து பார்த்திங்கன்னா நலங்கு மாவு இந்த மாதிரியான பவுடர் ஸ்க்ரப்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பவுடர் ஸ்க்ரப் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ரத்த ஓட்டத்தையும் வந்து அதிகப்படுத்துது, ப்ளஸ் டெட் செல்ஸும் ரிமூவ் பண்ணுது, ப்ளஸ் ஸ்கின்னு கீழே இருக்கக்கூடிய லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் எல்லாத்தையுமே வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக ஓட்டத்தன்மையை அதிகப்படுத்தி இம்யூன் சிஸ்டத்தையும் நல்லா வச்சுக்குது. அப்போது நலங்கு மாவு அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கிச்சிலி கிழங்கு, கருஞ்சீரகம், காட்டு ஜீரகம், வெட்டி வேறு, ரோஸ் பெட்டல்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடங்குனது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தோல் நோய்களுக்கும் நல்லது, ஸ்கின் வந்து ஸ்க்ரப்புக்கும் நல்லது, க்ளோயிங்க்கும் நல்லது, ஃபேர்னஸ்க்கும் நல்லது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நலங்கு மாவில் இருக்குது. பட் யாருமே அதை வந்து மதிக்கிறதில்ல, கண்டுக்கிறதில்ல. இதில் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருக்குது, எனக்கு வந்து அடிஷ்னலாக வந்து முதுகு ஃபுல்லாக அல்லது கை ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஹெட்ஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் மாதிரியே முதுகெலாம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதுலேயே வந்து அருகம்புல் பவுட்ரு, குப்பைமேனியோட பவுட்ரு இதெல்லாம் வந்து நலங்கு மாவுலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத் பவுடராக அவங்க வந்து யூஸ் பண்ணுறது இருக்கிறதுலே இது பெஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்து இன்கிரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஸ்கின் க்ளோ ஆனதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன எல்லாரும் பாக்குறாங்கன்னா ஸ்கின் கலர். என் கலர் வந்து நேச்சுரலா சேஞ்ச் ஆகுமா அப்படின்ட்டு. நேச்சுரலா ஒரு ஸ்கின்னோட கலர் சேஞ்ச் ஆகுமா?
ஸ்கின் கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து நம்ம சன்லைட்லேயே போகாமல் இருக்கிற வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியும். பட் சன்லைட்டில் டெஃபினட்டாக போயிட்டு ஸ்கின் டேன் ஆக தான் செய்யும். பட் அது ஒரு 20 டேஸ் அல்லது ஒரு 40 டேஸில் வந்து அகெயின் வந்து நமக்கு அந்த பழைய கலர் கிடச்சிரும். பட் நிறைய பேர் இந்த ஸ்கின் ஃபேர்னஸ்க்காக குளூட்டோதயான் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போடுறோம். இப்போ ரீசெண்டாக கூட ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் லைன் சர்ஜரிக்காக ஹைதராபாத்தில் ஒருத்தர் போய் அவர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டார். ஸோ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறாங்க. ஒரு சின்ன அவர் ஆல்ரெடி பார்க்குறதுக்கே நல்லா தான் இருக்கார். பட் க்ரூம் பண்ணணும், எனக்கு வந்து கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துலேயே வந்து ஐ மீன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு.
இறந்துட்டேன்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக் சர்ஜரி இந்த மாதிரியான குளூட்டத்தைன் இன்ஜெக்ஷனில் ஒரு 18 வயசு பொண்ணு இங்கே ஒரு பேஷண்ட்டாக வந்தாங்க. அவங்களுக்கு ஃபைப்ராய்டு இருந்துச்சு. ஏம்மா எதனால் வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, நான் குளூட்டத்தைன் இன்ஜெக்ஷன் வந்து ரெகுலராக 1 இயர் போட்டேன் டாக்டர், அதனால் வந்திருக்குமோ எனக்கு ஒரு டவுட்டு. நான் அவங்க வந்து மில்க்லாம் வேறு எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னாங்க, நான் மில்க் வேறு சேர்த்து எடுத்தேன். அப்போ எனக்கு ஏதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஸோ 18 இயர்ஸ் பொண்ணுக்கு பிசிஓடி வந்து ஃபைப்ராய்ட்லாம் வராமல் ஸ்ட்ரைட்டாக ஃபைப்ராய்டே வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே போகாமல் நார்மலாகவே குளூட்டத்தயன் ரிச் ஃபுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவகேடோ, அஸ்பாரகஸ், ஸ்பினாச்சு, ப்ரக்கோலி இதுல எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது இல்லாமல் நம்ம ஸ்கின் ஃபேர்னஸ் ஆகட்டும், க்ளோயிங்காக ஒரு ஷைன் கிடைக்கணும் அப்படின்னா டெய்லியுமே வந்து நீங்கள் அவகேடோ எடுத்துக்கலாம். அதே போல் டெய்லி ஒரு இளநீர் எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயே வந்து நமக்கு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். ப்ளஸ் விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நெல்லிக்காய் வந்து இருக்கிறதுலே the best. இப்போ காயக்கல்பம் அப்படிங்கிறது நம்ம என்னதான் ஏஜ் ஆனாலும் நமக்கு ஏஜ் லுக்கு கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் இளமையாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே வந்து காயக்கல்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சித்த மருத்துவத்தில் தனி சாப்டராகவே இருக்குது. அந்த சைட் மாடர்னில் சொல்லணும்னா அது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது அப்ராட்லலாம் பார்த்தீங்கன்னா பெரி ஜூஸ் டெய்லி எடுத்துக்கிட்டா ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ராஸ்பெரி இதெல்லாம். பட் நம்ம நாட்டில் அதெல்லாம் கிடைக்காதனால தக்காளி ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ தக்காளிலே வந்து நல்ல விட்டமின் சியும் இருக்குது, குளூட்டத்தயான் ப்ரொடக்ஷனுக்குமே வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே வந்து ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். அதே மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 2-3 நெல்லிக்காயை வந்து நம்ம காலையில் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வடிச்சிட்டு தேவைப்பட்டால் உப்பு மிளகு இல்லை ஹனி கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது அதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்கின் ரெஜுனேஷனுக்கும் சரி, கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கும் முடி கொட்டுறதை தடுக்கிறதுக்குமே நெல்லிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் லெமன், ஆரஞ்சு, கிவி, கொய்யாப்பழம் இதில் எல்லாமே வந்து விட்டமின் சி இருக்குது. ஸோ இதெல்லாம் அன்றாடம் அவங்க வந்து உணவில் எடுத்துக்கிட்டாங்கனாவே ரொம்ப ரொம்ப நல்லது, rather than going into other இந்த குளூட்டத்தயான் போன்ற விஷயங்கள்.
அடுத்த விஷயம் பார்த்தா ஸ்கின் டேன் ஆகுறது. நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு லாங் டே ட்ரிப் இந்த மாதிரி வெளில போயிட்டு வரும்போது பயங்கரமா டேன் ஆயிடும் ஸ்கின். அந்த டேனை எப்படி நேச்சுரலா ரிமூவ் பண்றது?
டேன் ரிமூவல் பொறுத்த வரைக்கும் தக்காளி அண்ட் சுகர் ஸ்க்ரப் வந்து நிறைய பேர் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது தக்காளி வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சுகர் வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 to 10 minutes ஆகுது clockwise and anti clockwise roll பண்ணி நம்ம வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணும் ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணும்போது டீடேன் ஆக அது வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். அப்படி இல்லைன்னா காஃபி ஸ்க்ரப் மாதிரி காஃபி பேக்குமே வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து காஃபி பவுடர், அதுலேயே வந்து சுகர், லெமன் ஜூஸ், ஸோ இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். கேர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிப்பு தன்மை இருக்கிறதுனால அதுவுமே வந்து டீடேனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயிரும் ஏலாதி சூர்ணம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணாங்க அப்படின்னாவே அது வந்து டீடேன் எஃபெக்ட் கொடுக்கும்.
அண்ட் டீ டேனுக்கு நீங்க சொன்ன விஷயம் தவிர இன்னும் சில விஷயம் வந்து டைரக்டா யூஸ் பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி 2-3 இன்கிரீடியன்ட் சேர்த்தாம டைரக்டா லெமன் யூஸ் பண்றது, டைரக்டா இந்த பிரஷ் பண்ற பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டூத் பேஸ்ட்டை டைரக்டா வந்து அப்ளை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும்?
அது கண்டிப்பாக ஸ்கின் டேமேஜ் தான் கொடுக்கும். ஸோ யூஸ்வலாக லெமன் வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. லெமன் டேரெக்டாக அப்ளை பண்ணால் ஸ்கின் இரிட்டேட் ஆகி பேர்ன் ஆகும். ஸோ லெமன் அப்ளை பண்ணோம் அப்படின்னா லெமன் வாட்டரோட ஈக்குவல் குவான்டிட்டி வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணலாம். ஆனால் லெமனுடைய தோலை வந்து காய வச்சுட்டு பவுடர் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஆக்னி இருக்குது, அடிக்கடிக்கு வந்து open pores இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாமே வந்து லெமனை வந்து தோலை வந்துட்டு ரோஸ் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி பேக்காக யூஸ் பண்ணும்போது டீட்டானாகவும் இருக்கும், ப்ளஸ் ஒரு ஷைனுமே வந்து கொடுக்கும், ஆக்னியுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். So lemon peel powder or orange peel powder வந்து பெஸ்ட் ஃபார் ஸ்கின்.
இந்த ஆக்டிவ் ஆக்னி அப்படின்ற விஷயம் ஃபேஸ்ல இருக்கும்போது நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் ஒரு ஃபேஸ் வாஷா இருக்கட்டும், ஒரு சோப்பா இருக்கட்டும், ஆக்டிவா இருந்தா யூஸ் பண்ணாதீங்க எதுவுமே ஃபேஸ்ல அப்படின்றாங்க. அப்போ அதை எப்படி ட்ரீட் பண்றது?
இப்போ ஆக்னி பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டேவே வந்து எனக்கு சட்டில் ஆகணும் அப்படின்னா பொதுவாகவே அந்த ஆக்னிக்குள்ளே ஃபுல்லாக பஸ்ஸு வாட்டர் இருக்கும். ஸோ அப்போது உப்புக்கு வந்து நீரை இழுத்து வச்சுக்கிற தன்மை இருக்குது. அதனால் பிங்க் சால்ட் இல்லை பிளாக் சால்ட் வந்து ஒரே ஒரு ட்ராப் அல்லது 2 ட்ராப் தண்ணி ஊற்றிட்டு கெட்டியாக எடுத்து எங்கே ஆக்னி இருக்கோ அது மேலே அப்படியே வச்சு விட்டுறணும். அந்த உப்பு என்ன பண்ணும்னா உள்ள இருக்கிற நீர் அந்த பஸ் எல்லாத்தையும் எடுத்துரும். அடுத்த நாள் அந்த ட்ரை ஆகி அந்த பிம்பிள் கீழே விழுந்துரும். ஸோ இமீடியட்டாக ரிசல்ட் வேணும்னா சால்ட் வித் வாட்டர் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா சங்கு பற்பம்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ சங்கு பற்பத்தோட, அதாவது பஷ்பம், இப்போ திருநீர் மாதிரி தான் இருக்கும் பார்க்க, சங்கு பஷ்பம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாறு வந்து திக்காக மிக்ஸ் பண்ணிட்டும் அது மேலே வைக்கும்போது உங்களுக்கு வந்து பிம்பிள் வந்து ஈஸியாகவே கிளியர் ஆகும்.
இந்த இன்னுமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பரவலா நம்பப்பட்டுட்டு இருக்கு. குங்குமப்பூ அப்படின்றது பால்ல கலந்து குடிச்சா ஸ்கின் க்ளோ ஆகும் அப்படின்றது, அது எந்த அளவுக்கு உண்மை ஃபாலோ பண்றப்போ?
ஆக்சுவலாக வந்து ப்ரெக்னென்சி டைமில் 7th மந்த்லேருந்து குங்குமப்பூ எடுப்பாங்க. அது வந்து இப்போ ஒரிஜினல் குங்கும பூவான்னு பார்க்கணும். போட்டோன்னே கலர் ஆயிடுச்சுன்னா அது டெஃபினட்டாக டூப்ளிகேட். அதே மாதிரி குங்குமப்பூ வந்து ரெட் கலரில் பால் போட்டதுக்கப்புறம் பால் வந்து ரெட்டாக மாறாது, எல்லோவாக இருக்கும். ஸோ அது கெசர் வந்து ஒரிஜினலாக இருந்துச்சு அப்படின்னா எல்லோயிஷ் டிங்க்ட் தான் கொடுக்கும். ஸோ அந்த குங்குமப்பூ வந்து ஜென்ரலி ப்ரெக்னென்சி டைமில் குடிக்கும்போது கர்ப்பப்பையுடைய ஹீட்டை அது தணிக்குது. ஸோ கர்ப்பப்பை வந்து சூடாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எப்படி நம்ம வந்து வெயிலில் போய் சூடாக இருந்தோம்னா நமக்கு வந்து ஸ்கின் டேன் ஆகுதோ, அந்த மாதிரி கர்ப்பப்பையோட சூட்னால பிறக்கும் குழந்தைகள் வந்து கருப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது குங்குமப்பூ வந்து 7வது மாதத்துலேருந்து குழந்தைங்களோட கழிவுகளும் இந்த பிளாசண்டல் ஃப்ளூயிடோட கலக்குது இல்லையா? ஸோ அதனால் இந்த குங்குமப்பூ எடுக்கும்போது அது கர்ப்பப்பையுடைய சூட்டை தணிக்கிறதுனால பிறக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கலராக பிறக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம்தான். ப்ளஸ் நம்மளுமே வந்து சாஃப்ரான் வந்து மில்கில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது அந்த எல்லோயிஷ் தங்க கலர் வந்து க்ளோ கிடைக்கும். ஸோ it's not that வெள்ளையாக பளிச்சுன்னு இருப்பாங்கன்னு கிடையாது, தங்க கலர்னு சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி நீ அப்படின்னு சொல்கிறது வந்து பொன்னாம் காண்ணி. இப்போ அது பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டாலும் நமக்கு வந்து கோல்டு டிங்க்ட் அந்த க்ளோ கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பொன்னாங்கண்ணி ஆகட்டும் சாஃப்ரான் ஆகட்டும் அந்த கோல்டு க்ளோக்கு வந்து நல்லது.
நைட் க்ரீம் யூஸ் பண்றது அப்படின்றது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஒன் டே நைட்ல, ஓவர் நைட்ல வந்து க்ளோ ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரீம் பேரே அப்படிதான் சொல்லி விற்கிறாங்க. நிறைய நைட் க்ரீம்ஸ் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பா நைட்டு ஏதாவது ஸ்கின்னுக்கு க்ரீம் போட்டுட்டு தான் தூங்கணுமா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து நைட் வந்து ஸ்கின் வந்து ப்ரீத் பண்ணும் அப்படிங்கிறது நல்லது. இப்போ நம்ம வந்து டெய்லியும் காலையிலேருந்து டெஃபினட்டாக நிறைய பேர் சன்ஸ்க்ரீன் போடுறாங்க, மாய்ஸ்சரைசர் போடுறாங்க, ஏதோ ஒன்று போட்டு போட்டு ஸ்கின்னை மூடி வச்சிடுறாங்க. அப்போது நம்ம நுரையீரல் எப்படி மூச்சு விடுதோ அந்த மாதிரி தோல் ஃபுல்லாகவே மூச்சு விடும். ஸோ ஸ்கின்னும் வந்து it's for breathable. அப்போ நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்கின் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தூங்குறதா நல்லது. இல்லை எனக்கு வந்து நைட் எதாவது போட்டால் தான் மாய்ஸ்சர்டாக இருக்குது, இல்லை நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ரொம்ப வேர்ஸ்ட் ஆகிடுது அப்படின்னா நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கீ இருந்ததுன்னா ஒரு 2 ட்ராப்ஸ் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் க்ளோவாக இருக்கும். இல்லை குங்குமாதி ஆயில் ஒரு 1 or 2 drops எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து ஜாலைன் தெரியுது, இல்லை சிரிச்சா அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் ஷாகி ஆகி திருப்பி பொசிஷனுக்கு வரத்துக்கே வந்து லேட் ஆகுது, சுருக்கம் உழுவுது அப்படின்னா அதுக்கு வந்து உளுந்து தைலம் எடுத்துக்கலாம். ஸோ உளுந்து தைலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உளுந்துலேருந்து செய்கிறது, நரம்புகளை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணும். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்கின்னுக்கான எலாஸ்டிசிட்டியும் வந்து கூட்டி கொடுக்கும். ப்ளஸ் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, அந்த உளுந்து தைலம் அதோட இன்கிரீடியன்ட்லாம் என்ன மேம்?
உளுந்து தைலத்தில் வந்து மெயினாக போடுறது வந்து உளுந்து, நல்லெண்ணெய். ஸோ இதோட பேஸ் பண்ணி பண்ணக்கூடிய அந்த ஆயில் தான். ஸோ உளுந்து வந்து பொதுவாகவே நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொதுவாக போன்ஸ்க்கு நல்லது உளுந்துன்னு சொல்லுவாங்க, பட் நர்வ்ஸ்க்குமே வந்து நல்லது. அதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு அந்த க்ளோ கிடைக்கும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.